இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதிமூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரம் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டுக்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளில் தாயாம் திரு அவை புனித ஆகத்தம்மாளை நினைவுகூர அழைப்பு விடுக்கின்றது. இவர் வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவர், அழகு நிறைந்த பெண்மணி. இவரை திருமணம் செய்து கொள்ள பல இளைஞர்கள் முன் வந்தார்கள். ஆனால் இவரோ தன்னுடைய கற்பை கடவுளுக்கு அர்ப்பணித்து திருமணம் செய்ய மறுத்து விடுகிறார்.
குயின்சியன் என்ற உயர் பதவியில் இருந்த ஒருவர் இவரை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்துவிடலாம் என்று நினைக்கிறார், முயற்சி செய்கிறார். அது நடக்காமல் போய்விடவே கிறிஸ்தவத்திற்கு எதிராக இருந்த மக்களிடத்திலே இந்த ஆகத்தம்மாளை குறித்து சொல்லிக் கொடுக்கிறார், காட்டி கொடுக்கிறார். அதன் அடிப்படையிலே ஆகத்தம்மாள் கைது செய்யப்பட்டு சிறையில் துன்புறுத்தப்படுகிறார். அவருடைய கற்புக்கு எதிரான சீண்டல்கள், தவறுகள் நிகழ்த்தப்படுகின்றன. ஆனால் ஆகத்தம்மாள் எதற்கும் இணங்கவில்லை. ஒரு கட்டத்தில் அவருடைய மார்பகத்தை கூட அறுத்து எறிந்து விடுகிறார்கள். ஆனாலும் அவர் கிறிஸ்துவை சிக்கன பற்றி கொள்ளுகிறார். திருத்தூதரும் புனிதருமான பேதுரு இவரை இந்த துன்பத்திலிருந்து, உடல் வேதனையிலிருந்து, புண்ணிலிருந்து குணப்படுத்தினார் என்று இவருடைய வரலாறு சொல்லுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளுக்காக தன்னை புனித ஆகத்தம்மாள் தன் உடலை துன்புறுத்திய போதிலும் கூட அர்ப்பணித்தார். கடவுள் மீது கொண்ட அன்பிலும் நம்பிக்கையிலும் நிலைத்திருந்தார். நாமும் இந்த புனிதரை போல ஆண்டவரின் மீது உறுதியான நம்பிக்கை கொள்ள முயற்சி செய்வோம். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை இருவர் இருவராக அனுப்புகிறார். நற்செய்தியை அறிவிப்பதற்காக அனுப்புகிறார். பன்னிரண்டு திருத்தூதர்களையும் இப்படியாக அனுப்புகிற பொழுது தீய ஆவிகள் மீது அதிகாரம் அளித்து அனுப்புகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தூய ஆவியை கொடுத்திருக்கின்றார். அந்த தூய ஆவியின் துணை கொண்டு தீய ஆவிகளை விரட்டியடிப்பதற்காகத்தான் நம்மை அனுப்பியிருக்கிறார். நாம் வாழும் குடும்பத்திலே, நாம் வாழும் குழுவிலே தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், தீய சிந்தனைகள் கொண்ட மனிதர்கள் வாழ்வதுண்டு. நாம் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய தூய ஆவியின் துணை கொண்டு எப்படி புனித ஆகத்தம்மாள் போராடினாரோ அதே போல நாமும் போராட ஆண்டவர் நமக்கு வலு கொடுத்திருக்கின்றார். புனித பவுலடியார் சொல்லுகின்றார், எனக்கு வலுவூட்டுகின்ற இறைவனின் துணை கொண்டு எதையும் செய்ய ஆற்றல் உண்டு. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எதையும் செய்வதற்கான ஆற்றலை கடவுள் நமக்கு தருகின்றார். இந்த குயின்சியன் எப்படி தன்னிடமிருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த எளிய மகள் ஆகத்தம்மாளை துன்புறுத்தினானோ, அதே போல இந்த உலகத்தில் அதிகாரம் உள்ளவர்கள், பணம் வைத்திருப்பவர்கள் கிறிஸ்துவை நம்பக்கூடிய பிள்ளைகளை துன்புறுத்தலாம். இந்த தீய ஆவிகளிடமிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லக்கூடிய எளிமையான வாழ்க்கை வாழ வேண்டும். ஆண்டவர் திருத்தூதர்களை அனுப்புகிற பொழுது தீய ஆவிகளின் மீது அதிகாரத்தை கொடுத்தார். அதே போல எளிமையாக வாழ கற்றுக் கொடுத்திருக்கிறார். பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சை, செப்பு காசு இதில் எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களிடத்திலே கடவுளை எடுத்து செல்லுங்கள். அவர் உங்கள் சார்பாய் போராடுவார். ஆம், இன்று நாம் பல நேரங்களிலே பொருட்களை, இந்த உலக ஆசைகளை எடுத்துக்கொண்டு தீய ஆவிக்கு எதிராக போராடுகின்றோம். அதனால்தான் நாம் தோல்வி அடைந்து விடுகிறோம். கடவுளை எடுத்து செல்லுங்கள். கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தூய ஆவியை எடுத்து செல்லுங்கள். இவர்கள் தீய ஆவிகளிடமிருந்து விடுதலை பெறுவதற்கு உதவி செய்வார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்த வீட்டிற்கு சென்றாலும் அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். அங்கே அமைதியை விரும்பக்கூடியவர்கள், உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இருந்தால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இல்லை என்று சொன்னால் நீங்கள் அங்கிருந்து போகும்போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுவது போல உதறிவிட்டு வாருங்கள். நாம் மற்ற எதையும் செய்ய வேண்டாம். கடவுள் என்ன சொல்கிறாரோ அதை செய்வோம். எங்கு செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறாரோ அங்கு செல்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
புனித ஆகத்தம்மாளின் நினைவு நாளில் இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உங்கள் கண் முன்பாகவே உங்களை முன்னைய நன்னிலைக்கு உயர்த்தி உலகின் எல்லா மக்களிடையேயும் நீங்கள் பெயரும் புகழும் பெறுமாறு செய்வேன் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ இந்த வசனத்தின் ஆசீர்வாதம் இதோ இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்போர் நம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. ஏதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலைத்திருப்பதாக. ஆண்டவரே, குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலையை தாரும். நல்லாயனே, இயேசுவே ஆண்டவரே, நீரே எங்களை அன்பு செய்து அரவணைத்து ஏற்றுக்கொண்டிருக்கிறீர். இதோ உம்மை போல நாங்கள் எங்களோடு இருப்பவர்களை அன்பு செய்ய ஆசீர்வதியும். நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை நீர் தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் உம்மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படியாய் ஆசீர்வதியும். நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே உதவி செய்வீராக. திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். இவர்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன ஒவ்வொருவரையும் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று சொன்ன ஆண்டவரே, இதோ எங்களுக்கு அடுத்திருப்பவர்களை ஏற்றுக்கொள்ள அன்பு செய்ய எங்களுக்கு அருள் வரங்களை கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஆசிர்வதித்து தாரும். எங்களுடைய முயற்சிகளை ஆசிர்வதியும். இதோ அரசு பொதுத் தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நீர் நிரப்புவீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசிர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ புனித ஆகத்தம்மாளை போல நாங்கள் உறுதியான விசுவாசத்தோடு இருக்கும்படியாய் உம்மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பில் நிலைத்திருக்கும்படியாய் ஆசிர்வதிப்பீராக.
இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. நிலம் வாங்கவும் வீடு கட்டவும் வெளிநாடு செல்லவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.